ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வித்தியாசமாக இட்லி தோசைக்கு சைட் டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். அது பேர் வந்து கும்பகோணம் கடப்பா. இது கும்பகோணத்தில் எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு சைட் டிஷ் இட்லி தோசைக்கு. இப்போ நம்ம இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு உடைச்ச பாசிப்பருப்பு எடுத்து குக்கர்லேயோ இல்லை ஏதோ ஒரு எண்ணெய் சட்டியில் எதில் வேணாலும் நீங்கள் லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிங்க. இது ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் சூடு வந்தால் போதும். இதை வந்து நல்லா தண்ணியில் அலசிங்க. இப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்க நாலாக கட் பண்ணி அதோட சேர்த்துருங்க. அதோட தேவையான அளவு தண்ணி, அதாவது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு கம்மியாக இருக்கிறதால அது ஒரு சைடாக இருக்குது. அதனால நல்லா கலந்து விட்டு சென்டரில் வர மாதிரி பண்ணிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, பயிறு, பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துடலாம். ஏன்னா அது தோலோட போட்டிருக்கோம். தோலை உரிச்சிட்டு நல்லா நசுக்கி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை எடுத்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பை நல்லா கரண்டியை வச்சு கடைஞ்சி விட்டு வச்சுங்க. அது அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சட்டியை வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுருக்கேன். அதில் ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பட்டையை மூணாக உடச்சி அதோட சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த லீஃபை வந்து ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். அதோட சோம்பு, முழு சோம்பை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா செவக்கட்டும். இப்போ நம்ம செவந்ததுக்கு அப்புறம் பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டோ மூணோ சேர்த்துங்க. அதோட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையே சேர்த்துருக்கேன். அதோட கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதங்க விட்டுங்க. இது வதங்கிட்டு இருக்கப்பே நம்ம இதுக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரை எடுத்து அதில் ஒரு பச்சை மிளகா, அது ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டோம். இப்போ ஒரு பச்சை மிளகாயும் ஒரு அஞ்சு துண்டு தேங்காய், ஒரே ஒரு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இதில் நீங்கள் சோம்போட வாசம் ரொம்ப பிடிக்கும்னா இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இங்கே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்து அதோட வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வதங்கியிருக்கு. அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை அதோட சேர்த்தரலாம். நல்லா மிக்சி ஜாரை நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, தாராளமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டு இதில் சேர்த்துருங்க. இது தண்ணியாக இருந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி தோசைக்கு. சப்பாத்திக்குன்னா நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக செய்யலாம். இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்க விட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நசுக்கி வச்ச இந்த உருளைக்கிழங்கை இதோட சேர்த்தரலாம். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பா கடைஞ்சி வச்ச பாசி பருப்பையும் இதோட சேர்த்துருங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா நல்லது. இப்போ சால்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் சால்ட்டை சேர்த்துருக்கேன். பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்டாகவும் இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா தாராளமாக கொத்தமல்லி தலையை சேர்த்துங்க. சேர்த்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரே ஒரு சின்ன லெமன், அதில் ஆஃப் லெமனை வந்து நீங்கள் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு இட்லியை தட்டில் வச்சு நல்லா தலையில் நல்லா தாராளமாக மொண்டு ஊற்றி பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா, இது தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எத்தனை இட்லி வேணாலும் இறங்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.